அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது எதிரிகள் தொல்லையினை நீக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இரத்த காட்டேரி மந்திரம். எந்த ஒரு பிரச்சனைகளும் வேண்டாம் என்று எவ்வளவுதான் விலகி சென்றாலும் ஒரு சிலர் வேண்டுமென்றே வழியே வந்து பல வழிகளிலும் பிரச்சனைகளை உண்டாக்குவார்கள். இதனால் பல சிக்கல்களும் மன உளைச்சல்களும் உண்டாகும். இதுபோன்று தொல்லைகளை தரக்கூடிய எதிரிகளை அடக்கவும் விலகி ஓட வைப்பதற்கும் நம் முன்னோர்கள் காலங்காலமாக பயன்படுத்தி வந்த முறையினை பற்றி சொல்லப்போகிறேன். இதனை உண்மையிலேயே உங்களுக்கு தொந்தரவுகள் தரக்கூடிய எதிரிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கிவிடும். இந்த இரத்த காட்டேரி மந்திரத்தை பயன்படுத்துவதற்கு முன் கொள்ளுக்காய் வேலை செடியினை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கொள்ளுக்காய் வேலை செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து சேவலை பலியிட்டு ஆணிவேர் அறாமல் பிடுங்கி வந்து இந்த இரத்த காட்டேரியின் மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஜபித்து எதிரியின் வீட்டில் போட வேண்டும். இதுபோல செய்தால் உங்களுடைய எதிரி எவ்வளவு பணபலம் படைபலம் பெற்றவராக இருந்தாலும் அடங்கி போவார்கள். மீறி உங்களிடம் பிரச்சனைக்கு வர முயற்சித்தால் உங்களுடைய எதிரிக்கு இரத்த காயம் உள்ளிட்ட பல தொந்தரவுகள் உண்டாகும். அதனால் உங்களை கண்டாலே ஒருவித பய உணர்வுகள் உண்டாகி விலகி ஓடுவார்கள். ஜபிக்க வேண்டிய மந்திரம்: ஓம் இரத்த காட்டேரி மவ்வும் சவ்வும் இரத்த காளி பத்ரகாளி வாவா நான் நினைத்த பேரை கொல்லு கொல்லு ஜாடு ஜாடு முடுக்கு முடுக்கு அவரை விடாதே முன்னும் பின்னும் அடக்கு அடக்கு உதிரத்தை ஊத்து. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை காப்பு கட்டி ஆணிவேர் அறாமல் பிடுங்கி வந்த கொள்ளுக்காய் வேலை செடியினை வைத்து ஆயிரத்தி எட்டு உரு ஜபித்து எதிரியின் வீட்டில் போட்டால் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அடங்கி போவான். அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய Maha Manthiralayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.